சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மகிமையை குறித்து கடைசியாக ஒரு காரியத்தை பார்த்து முடிக்க போகிறோம். நம்ம மகிமையில நிறைய காரியங்கள் பார்த்தோம். எப்படி நம்ம கர்த்தரை மகிமைப்படுத்தலாம், அவருடைய மகிமை எவ்வளவு பெரிதா இருக்கு, அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறதற்காகத்தான் நம்மளையே கர்த்தர் உருவாக்கி நம் மூலமாக அவர் மகிமைப்பட விரும்புகிறார் அப்படின்லாம் நம்ம பார்த்தோம். ஆனா மகிமையிலே ரெண்டு விதமான மகிமை இருக்கு. அதாவது கர்த்தர் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தின பாதையில பாத்தீங்கன்னா, அவர் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை தனக்காக தெரிந்து கொண்டார். அந்த ஜனங்களின் மூலமாக தன்னை தேவன் மகிமைப்படுத்தி கொண்டார். அதே போல இன்னொரு ஜனம் இருந்துச்சு, எகிப்து. இந்த ரெண்டு ஜனக்கூட்டத்தின் மூலமாக கர்த்தர் தன்னை மகிமைப்படுத்தினார். நீங்க இப்போ இருக்கிற இப்போ வந்து இப்போ நம்ம நிறைய கண்ட்ரீஸ்லாம் இப்போ வந்து எங்க படிக்க போறீங்கன்னா சிலர் ஆஸ்திரேலியா, சிலர் கனடா, சிலர் யூஎஸ்ன்னு சொல்றாங்க. ஆனா சில வருடங்களுக்கு முன்பாகலாம் ஃபாரின்னாலே யூஎஸ் தான் அப்படிங்கிற அளவுக்கு யூஎஸ் உடைய மோகம் ரொம்ப அதிகமா இருந்த காலங்கள்லாம் உண்டு. எப்படியாவது யூஎஸ் போயிடணும், எப்படியாவது அங்கே செட்டில் ஆயிடணும்னு அந்த அளவுக்கு யூஎஸ் மேல ஆஹ் ஒரு ஃபாரின் அந்த இது மேல தாகம் இருக்கிற நிறைய பேர் இருந்தாங்க. அப்ப அது போல இந்த காலகட்டத்துல எப்படி யூஎஸ்க்கு அப்படி ஒரு பவர் இருக்கோ, அது போல அந்த காலத்துல எகிப்துங்கிறது ஒரு பெரிய வல்லரசான ஒரு நாடு. எத்தனையோ தேசங்கள் பக்கத்துல இருந்த போதிலும் ஆஹ் கர்த்தர் எகிப்தை தேர்ந்தெடுத்து அங்கதான் களஞ்சியங்களை உண்டு பண்ணி தானியங்களை சேர்த்து ஏழு வருஷ செழிப்பு, அடுத்த ஏழு வருஷ பஞ்சங்கிற ஒரு பெரிய திட்டத்தையே எகிப்துக்கு வந்து கொடுக்குறார். அந்த ஏழு வருஷம் செழிப்பின் காலம் முடிஞ்சு அடுத்த ஏழு வருஷம் எகிப்துக்கு புறஜாதியார்ல இருந்து நிறைய பேர் வந்து தானியங்கள் வாங்கிட்டு போறாங்க. அப்போ சுற்றி இருக்கிற எல்லா தேசங்களுக்கும் எகிப்து அப்படின்னா அது பஞ்சமில்லாத ஒரு தேசம், எகிப்து ஞானமிக்க ஒரு தேசம், எகிப்து களஞ்சியங்கள் நிறைந்த ஒரு தேசம், எகிப்து எல்லாருக்கும் கொடுக்கிற ஒரு தேசம்னு எகிப்தை அப்படிதான் தேவன் உயர்த்தினார். அப்படி தலையை உயர்த்தினார் தன்னுடைய ஜனங்கள் மூலமாக. அதே எகிப்தை கர்த்தர் நானூறு வருஷம் கழிச்சு இஸ்ரவேல் ஜனங்களை வெளியே கொண்டு வருகிறதற்காக பத்து வாதைகள், அதற்கப்புறம் செங்கடல் பிளப்பு, அப்புறம் குதிரைகளெல்லாம் மடிந்து போகிற காரியம், அக்னி ஸ்தம்பம், மேக ஸ்தம்பம்னு எகிப்தை அப்படி ஒரு சுழட்டி சுழட்டி எடுத்தார் கர்த்தர். இஸ்ரவேல் ஜனங்களை மீட்கிற மீட்கும் போது ஒரு மகிமை, அதே சமயம் அந்த எகிப்தியரை அடிச்சு ஒரு மகிமை. அப்போ நாம எந்த கேட்டகரியில இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதே எகிப்து ஒரு காலத்துல கர்த்தரால உயர்த்தப்பட்டு எகிப்தின் மகிமை எல்லா இடங்களிலும் சொல்லும்படியான ஒரு உயர்ந்த நிலையில இருந்த எகிப்து, அதே எகிப்து கர்த்தரால அடிக்கப்பட்ட ஒரு தேசமாக, அந்த எகிப்துல இவ்வளோ பெரிய காரியம் செய்தாரே அந்த கடவுளா இவங்களுடைய கடவுள்னு அந்த எகிப்துல ஏற்பட்ட அந்த குறைவை வைத்து தேவன் மகிமைப்படும்படியாக எகிப்துக்கு ஒரு சூழ்நிலை வருது. இப்போ ஆஹ் இஸ்ரவேல் ஜனங்கள் உயர்த்தப்படுறாங்க, எகிப்தியர்கள் தாழ்த்தப்படுறாங்க. அப்போ எந்த விதமான மகிமை நம்ம வாழ்க்கையில கர்த்தருக்கு நம்ம இடம் கொடுக்கிறோம்? நம்மளை உயர்த்தி கர்த்தரை மகிமைப்படுத்த விடுறோமா? இல்ல நமக்கு வருகிற தண்டனையின் மூலமாக மற்றவர்கள் பாத்தியா இவனுக்கு நடந்ததை பாத்தியா, இந்த குடும்பத்துக்கு கர்த்தர் செய்ததை பாத்தியா, அன்னைக்கே நான் நினைச்சேன் இந்த குடும்பம் அவர் இப்படி நடந்துக்கிறாரு, இந்த குடும்பத்துக்கு இப்படிதான் ஆகும்னு எனக்கு தெரியும்னு நம்ம வாழ்க்கையில வருகிற நம்மளுடைய குறைவுகள் நிமித்தமாக கர்த்தரை மகிமைப்படுத்தப்படுகிறாரா? எப்படி இருந்த குடும்பம் இன்னைக்கு எப்படி உயர்ந்து நிக்குது, அந்த குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொருவரையும் தேவன் எவ்வளவாக அளவில்லாமல் ஆசீர்வதித்திருக்கிறார், அந்த குடும்பத்துல ஊழியம் பண்றாங்க, அந்த குடும்பம் உண்மையும் முத்துவமான ஒரு குடும்பம், அந்த கைகள்ல சுத்தம் இருக்குன்னு இதன் மூலமாக கர்த்தரை மகிமைப்படுத்து படுகிறோமா? இந்த ரெண்டு விதமான மகிமை இருக்கு. அதுல நம்ம எந்த மகிமையில இருக்கோங்கிறத மிகுந்த ஜாக்கிரதையோட நம்ம உணர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்தணும். எகிப்திய எகிப்தை வந்து கர்த்தர் அப்படிதான் மகிமைப்படுத்தினார். ஆனா ஏன் இவ்வளவு மகிமைப்படுத்தப்படுகிறோம் அப்படின்னு அன்னைக்கு அந்த ஜனங்களுக்கு தெரியல. அந்த மகிமைக்கு காரணம் இஸ்ரவேல் ஜனங்களின் தேவனாகிய கர்த்தர் தான் தங்களை இவ்வளவு தூரம் மகிமைப்படுத்துகிறார் அப்படிங்கிறத அன்னைக்கே அவங்க தெரிஞ்சு வச்சிருந்தாங்கன்னா பின்னாட்களே அதை வந்து உணர்ந்து நடந்திருப்பாங்க. அந்நாட்கள்ல தெரியாததுனாலதான் பின்னாட்கள்ல அடி வாங்கும் போதும் உணர்வில்லாமல் பத்து அடி கிடைக்கிற வரைக்கும் அமைதியா இருந்தாங்க. இன்னைக்கு நமக்கு இருக்கிற உயர்வு, இன்னைக்கு நமக்கு இருக்கிற வசதி, இன்னைக்கு நமக்கு இருக்கிற எல்லா மேன்மைகளும் நான் பெற்றுக்கொண்டேன், நான் உழைச்சேன், இல்ல நான் ரொம்ப நல்லவங்க, நான் வந்து உண்மையா இருக்கிறேன், அதனால தேவன் கொடுத்தார் அப்படின்ட்டு தேவனை கொடுக்க வேண்டிய மகிமையை நமக்கு எடுத்துக்கிறோம். இல்ல அதை வந்து அதை அப்படிதான் மனசுல நினைக்கிறோம் அப்படின்னா அதை மாற்றிக்கொண்டு நம்மளை உயர்த்தினது தேவன், நான் என்னுடைய எல்லாவற்றுக்கும் காரணம் தேவன்னு நம்ம இருக்கும்போது இந்த ஸ்தானம் நம்ம வாழ்க்கையில நிலைச்சு நிற்கும். கர்த்தர் ஒன்றும் நீ என்ன எப்படி நீ புகழலாம் புகழாம இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காகலாம் அடிக்கிறவர் இல்லை. ஆனா இந்த சுய முயற்சி, இந்த பெருமை என்ன செய்யும், நம்மளை கர்த்தர்கிட்ட இருந்து தூரப்படுத்துறது மட்டும் இல்லாமல் நம்மளை போல தேவனை மகிமைப்படுத்துகிற இன்னொரு நபரை ஆஹ் உயர்த்தவோ இல்லை அவங்களை வந்து தன் ஸ்தானத்துல வச்சு பார்க்கவோ முடியாத அளவுக்கு கண் சொருகி போன நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுரும். அதனாலதான் தேவன் பயந்து என்ன செய்கிறார், என் பிள்ளைய நான் இழக்க கூடாது, இன்னைக்கு வந்து உலகத்துல சம்பூரணமா இருக்கிறான்னு நான் விட்டுட்டேன் அப்படின்னா நாளைக்கு பரலோகத்திற்கு தகுதி இல்லாத ஒருவராக அவர் போயிடக்கூடாதுன்னு தான் அந்த குறைவை, அந்த அவமானத்தை, அந்த அடிகளெல்லாம் தேவன் வாழ்க்கையில கொடுக்கிறார்.
கர்த்தர் ஒன்றும் நம்மளை மாதிரி மனுஷங்க கிடையாது. அவரு அவர் வந்து என்ன புகழு, என்ன மகிமைப்படுத்து, என்ன உயர்த்து, எப்போ பார்த்தாலும் என்ன பா என்னை புகழ்ந்தே பாடிக்கிட்டே இரு அப்படிலாம் வந்து அவர் நினைக்கிறவர் இல்லை. ஏன் அப்படி சொல்றாருன்னா, இந்த நாவு சுய பெருமையை பேசிடக்கூடாது. கர்த்தரை புகழ்ற இந்த நாவு எந்த தீங்கான காரியத்தையும் செய்ய துணிகரம் கொள்ளாது. அதனால தான் அந்த நாவை, இந்த ஆத்மாவெல்லாம் கர்த்தர் அவருடைய நினைவுகளினால எப்போதும் நிரப்பி வைக்க சொல்லுகிறார். அவருடைய வார்த்தையை ஏன் வாசிக்க சொல்றாரு? தினமும் எந்திரிச்சு இந்த புக்கை எடுத்து வாசின்னு ஏன் சொல்றாரு? அது புக்கா நம்ம நினைச்சா அது கஷ்டமா இருக்கும். இது தேவன் எனக்கு கொடுத்த பொக்கிஷம்னு நினைச்சா அதை விடவே மாட்டோம். அப்போ கர்த்தரின் மகிமை மகா பெரியது. அதெல்லாம் வந்து நமக்கு அவரை மகிமைப்படுத்துகிறோங்கன்னு நம்ம சொல்றோமே, இந்த பாக்கியமே நமக்கு வந்து அவர் பெரிதாக கொடுத்திருக்கிறார். அந்த மகிமைப்படுத்துறதுனா என்ன, என் லைஃப்ல கர்த்தர் செய்த மகிமை என்ன, நான் கர்த்தருக்கு என்ன மகிமையை செலுத்துகிறேன் அப்படின்லாம் நம்ம யோசிச்சு பார்த்து இன்னும் கர்த்தருக்கு பயந்து தாழ்மையோட அவரை உயர்த்துகிறதுக்கு நம்மளால முடிந்த நம்மளுடைய காரியங்களை வந்து கர்த்தர்கிட்ட கேட்டு நம்ம பெற்றுக்கொண்டு அதை செய்யணும். ஆஹ் இது நிச்சயம் உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் நான் கர்த்தருக்குள்ள விசுவசிக்கிறேன். God bless you.